கவனிங்க, A is to B equal to 2:3, B is to C equal to 4:3 மற்றும் C is to D equal to 2:5 எனில் A is to D அப்படின்னு 2017 TNPSCல கேட்டா. அப்போ ஃபர்ஸ்ட் எழுத்தியும் லாஸ்ட் எழுத்தையும் கேட்டிருக்கான். தெளிவா புரியுதா? புரியுதுப்பா. அப்ப என்ன பண்ணோம்? இந்த பாருங்க, நாங்க உங்களுக்கு புரியறதுக்கு தான் நான் எழுதிட்டு இருக்கேனே தவிர எக்ஸாம்ல நீங்க அப்படியே மொதல் நம்பர்ஸை பெருக்க வேண்டியது தான். சரிங்களா? இங்க பாருங்க, இருங்க இதெல்லாம் அழிச்சு விட்றேன். என்னப்பா இதே எல்லாமே வருது, என்னங்க நீங்க ஒரு போர்டு கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஓகே, இதை பாருங்க, 2:3 ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கானா, 4:3 ரெண்டாவது கொடுத்துருக்கானா, 2:5 மூணாவதாக கொடுத்துருக்கான். சரிங்களா? இதில் ஃபர்ஸ்ட் நான் ஏ கண்டுபிடிக்கணும், அடுத்தது டி கண்டுபிடிக்கணும், ரெண்டுத்துக்கு ரேஷியோ எடுக்கணும். நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா மொதல் நம்பர்ஸை பெருக்குங்க. சரியா? அப்புறம் அப்படியே அடிஷ்னலாக இங்கே கீழே ஏவை போட்டுட்டு மொதல் நம்பர்ல என்னது 2 4 7, சாரி 2 4 2 கரெக்டாக? மொதல் எண் இதில் 2, அடுத்தது 7, கடைசியாக 2. கரெக்டாக? மொதல் நம்பர்ஸை பெருகிட்டேன். இப்போ நான் கடைசி நம்பரை பெருக்கணும்னா கடைசி நம்பர்ஸை அப்படியே பெருக்க வேண்டியது. அதாவது கடைசி எழுத்து டி நான் கண்டுபிடிக்கணும்னா 3 3 5 பெருக்கணும் கடைசி நம்பர்ஸ். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுது சாமி, போடுங்க சாமி. அடுத்தது நான் இங்கே டின்னு எழுதிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 3 5, 3 இன்ட்டு 3 இன்ட்டு 5. ஆக்சுவலி அப்படியே நீங்கள் மனசுலேயே வேகமாக பெருகி தெரிஞ்சவங்களும் பெருக்கி கூட சுருக்கிங்க. எனக்கு ஏதாவது அடிக்க முடியுமா அப்படின்றதுக்காக நான் அப்படியே கொண்டு வரேன். சரிங்களா? நீங்களே பாருங்களேன், ஏதாவது அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது, ஏன்னா எதுவுமே அடிபடாது. அப்போது இங்கே பாருங்க, ஒரு நாள் ஒரு 7 7 2 7 14, 14 14 28ன்னு வருதுங்க. ரைட்டு. இங்கே பாருங்க, 3 5 5, அடுத்தது 5 3 என்ன வருது பாருங்க. 5 இன்ட்டு 3 வந்து சார் என்ன சார் இது மனசுலயே போடுங்க சார், 45ன்னு வருங்க. சரிங்களா? அவ்வளோதான், இதுக்கு மேலே சுருக்க முடியாது. போய் ஆப்ஷனில் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். 28, இருங்க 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 இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட், ஏதாவது தப்பு பண்ணியிருக்கணும், ஒன் செகண்டுங்க. பார்த்தீங்களா? நான் பெருகுந்தான் தான் பார்ப்பேன். இங்கே பாருங்க, இதில் என்ன இருக்குதுன்னா 2 4, இங்கே 4 தானே இருக்கு, 7 நான் போட்டிருக்கேன். 7 ஆக்சுவலி கொஸ்டின் இல்லை, நான் எழுதுனது தப்பாக எழுதிட்டேன், சாரிங்க. சரிங்களா? அப்போது ஒரு நாள் 4 என்னங்க 8 8 8 16. சரிங்களா? ரைட். நான் நம்பர் தான் மாற்றி போட்டிருக்கேன், ஃபங்க்ஷன் ஒன்று தான், ஷார்ட்கட் ஒன்று தான். எழுதும் போது 4க்கு பதிலாக 7ன்னு எட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சி காரி காரி துப்புறீங்கன்னு தெரியுது, தொடச்சிக்கிட்டேன். சரி, இந்த 16:45 ஆன்சர் வருது பாருங்க, அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா?